வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. PGTRB Tamil 2026 22/1/2026ல ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டிருக்காங்க. வள்ளுவர் வாசகர் வட்ட பயிற்சி மையத்தில் பயின்றவர்கள் 30 பேர் தேர்வு பெற்றிருக்காங்கிறத மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். வள்ளுவர் வாசகர் வட்ட பயிற்சி மையத்தில் பயின்றவர்கள் 30 பேர் இந்த PGTRB Tamil 2025இல் நடைபெற்ற தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அது இல்லாம எங்களுடைய கிளாஸஸ் UGTRB Tamil, PGTRB Tamil ஒரே பயிற்சி கட்டணம் தான். இந்த கிளாஸ் வந்து live Google Meet online class, Monday, Wednesday, Friday, திங்க, புதன், வெள்ளி, இந்த 3 நாளும் 7ல இருந்து 8:30 மணி வரைக்கும் நடக்குது. நீங்க வீட்டில் இருந்தபடியே படிக்கலாம். இது வரைக்கும் மேக்சிமம் எங்க கிட்ட படிச்சு வேலைக்கு போனவங்க எல்லாமே வீட்டில் இருந்துதான் படித்தார்கள். அதாவது கூகுள் மீட்ல ஆன்லைன் கிளாஸஸ் தான் படிச்சாங்கிறதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது மதுரை மாநகரில் நேரடி பயிற்சி வகுப்பு 1/2/2026ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை மாநகரில் direct class room classes every Sunday. சிலர் கேட்டாங்க, சண்டே மட்டும் இனிஷியலா வந்து சண்டே உங்களுக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண பின்னாடி சாட்டர்டே சண்டே 2 நாளுமே நடக்கும். அதே மாதிரி college TRB Tamil free coaching கொடுக்குறோம் சார் இன்டர்வியூக்காக. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை. இதுல மேக்சிமம் எங்ககிட்ட இந்த பிஜிடிஆர்பி போன யூஜிடிஆர்பி 2022ல பிஜிடிஆர்பில செலக்ட் ஆனவங்க கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் பக்கமா இந்த ஃப்ரீ ட்ரைனிங் கிளாஸஸ்ல வந்து படிக்கிறாங்க. அதனால இந்த college TRB free coaching class படிக்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்ட பயிற்சி மையத்தினுடைய சாதனையாளர்களை வாழ்த்தி அவங்களுடைய பெயர்களை வந்து சுருக்கமாக பதிவிடுறேன். எங்களுடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்துல ஜோதி தரவரிசையில வந்து 12வது இடம், 103 மதிப்பெண்கள் பெற்று பொது பிரிவுல தேர்வாயிருக்காங்க.
அடுத்தது புவனேஸ்வரி, தரவரிசையில வந்து 23வது இடம், 102 மதிப்பெண்கள். குழந்தை தெரசா, ஜெயந்தி, சண்முகம், புனிதவல்லி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட், அம்பிகா காலேஜ் டிஆர்பிக்காக படிக்கிறாங்க. ஜெபமலர், சக்தியொலி, கமலி, மல்லிராஜ் இவங்க காலேஜ் டிஆர்பி. இவங்க எல்லாமே வந்து ஜெனரல் டர்ன்ல பொது பிரிவுல செலெக்ஷன் ஆயிருக்காங்க. அடுத்தது பத்மாவதி, விஜயா, அமுதா. லாஸ்ட் டைமே இந்த அமுதா ஐயா என் பேரை நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னாங்க, அதனால சொல்லிடுறேன். பூங்கொடி, சங்கீதா இவங்கெல்லாம் காலேஜ் டிஆர்பிக்காக படிக்கிறாங்க. சௌந்தர்யா இவங்க ஓல்டு ஸ்டூடெண்ட். பாஸ்கர் அவரு பிஜில செலக்ட் ஆயிட்டு இப்ப காலேஜ் டிஆர்பிக்கும் படிக்கிறாங்க. யூடியூப் ஃபாலோவர்ஸ் வந்து அடிக்கடி பேசக்கூடிய வனிதா, பொன்மணி ஜீவா 2018ல இருந்து நம்ம கிட்ட படிக்கிறவரு. தமிழரசி காலேஜ் டிஆர்பிக்காக படிக்கிறவங்க. சுதா ஜோதிராணிங்கிறவங்க காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கிறவங்க. ஷர்மிளா குணசேகரன் காலேஜ் டிஆர்பி, அழகுமாரி மற்றும் கார்த்திகை செல்வி. இறுதியாக மொய்தீன் பிவி. மொய்தீன் பிவி வந்து பிசிஎம். கிட்டத்தட்ட இவங்க இது இல்லாம காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கிறவங்க யார் யாருன்னா அம்சா, திவ்யா, சாய் பாஸ்கர், பூங்குடி, ஜோதிராணி, சங்கீதா இவங்களை எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே நீங்க இந்த பிஜிடிஆர்பியில செலக்ட் ஆயிருக்கிறீங்க. இதுல பூங்கொடிங்கிறவங்க யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆயிருக்காங்க. பிஜிடிஆர்பிலையும் யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆகிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிஜிடிஆர்பிலையும் செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க காலேஜ் டிஆர்பிலையும் செலக்ட் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது காலேஜ் டிஆர்பியில படிக்கக்கூடிய அனைவருமே ஏற்கனவே நான் பிஜிடிஆர்பியில செலக்ட் ஆனவங்களை தான் நான் சொல்றேன். ஏன்னா எங்ககிட்ட மேக்சிமம் படிக்கிறவங்க ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆன விஜயபாண்டியன், கனிமொழி இவங்க எல்லாமே தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் ஆயிருக்காங்க. ஏன்னா எங்களுடைய பயிற்சி மையத்தின் சிறப்பு என்னன்னா ஒரே பயிற்சி கட்டணம், நீங்க ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாலும் மறுபடியும் எழுதலாம். இப்ப யூஜிடிஆர்பியில செலக்ட் ஆனா பிஜிடிஆர்பி படிக்கலாம். காலேஜ் இனிமேல் வந்து காலேஜ் டிஆர்பி எல்லாமே வரும். அதனால ஒரே வந்து பயிற்சி கட்டணம் தான். அதனால இந்த வெற்றி பெற்றவர்களை திரும்ப திரும்ப சொல்றோம், வாழ்த்துக்கள். இவங்க மூலமாக எங்களுடைய Valluvar Vasagar Vattam இவர்கள் வெற்றி பெற்றதனால் எங்களுடைய பயிற்சி மையம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அதாவது ஒரு மார்க்ல விட்டவங்க, 2 மார்க்ல விட்டவங்க கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பரீட்சை வந்து நடக்கும். இப்ப ஆனுவல் பிளான ரீசெண்டா விட்டுருக்காங்க. இப்ப இந்த வருஷம் நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியருக்கு வரப்போகுது. அதே மாதிரி செட் எக்ஸாம் கண்டிப்பா வந்து செட் எக்ஸாம் எழுதுங்க. மறுபடியும் கூட காலேஜ் டிஆர்பி வந்து நடக்கலாம். அதனால இனி வரக்கூடிய காலகட்டத்துல தமிழ் படித்தவர்களுக்கு நியமன தேர்வு, பிஜி முதுகலை ஆசிரியர் தேர்வு, கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுன்னு வந்துகிட்டே தான் இருக்கும். ஒருவேளை பிஜிடி இது பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் வந்து வகுப்பு வந்து தமிழ் பாட வகுப்பு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டால் கண்டிப்பாக பாலிடெக்னிக்லையும் இன்ஜினியரிங் காலேஜ்லையும் தமிழுக்கு வந்து இடம் இருந்ததுன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து பாலிடெக்னிக்லையும் இன்ஜினியரிங் காலேஜ்லையும் தமிழை வந்து கொண்டு வந்தா கண்டிப்பாக தொடர்ந்து தேர்வு நடந்துகிட்டே இருக்கும். இந்த தேர்வுல 2 மார்க் 3 மார்க்ல விட்டவங்க ஈஸியா வந்து போயிடலாம். அதனால படிக்கிறத வந்து நிறுத்த வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு அட்மிஷன் வேணும் சார், நான் யூஜிடிஆர்பி படிக்கிறேன், பிஜிடிஆர்பியும் படிக்கிறேன், ரெண்டும் ஒரே ஃபீஸ் தான். அட்மிஷன் வேணா பாருங்க, 90254 20905 இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் மதுரையில 1 2 ஏகப்பட்ட பேர் ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம் சார். மதுரையில வந்து சென்ட் மேரிஸ் பாய்ஸ் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து எங்கன்னா இது திருமலை நாயக்கர் மகால் பக்கத்திலே தான் மேக்சிமம் அந்த ஸ்கூல் தெரியும். அப்படி இல்லைனாலும் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். 1ஆம் தேதி வந்து நேரில் வரலாம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் படிக்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து கிளாஸஸ் வந்து யூஜி பிஜி கம்பைன் கிளாஸ் வந்து மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே 3 நாள் நடக்குது. நைட்டு வந்து 7ல இருந்து 8:30 வரைக்கும் கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மதுரையில வந்து இப்போ வந்து சண்டே மட்டும்தான் கிளாஸஸ். காலேஜ் டிஆர்பிக்கு ஃப்ரீயா வந்து இன்டர்வியூக்காக வாரத்துல 3 நாள் சார், டியூஸ்டே, தர்ஸ்டே, சாட்டர்டே இந்த 3 நாளும் நடக்குது. அதனால வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கங்க. அட்மிஷன் வேணும் அப்படின்னா 90254 20905 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.